சென்னை துறைமுகத்திலிருந்து மணலி வரை CPCL நிறுவனம் மூலமாக கச்சா எண்ணெய் குழாய் கடற்கரை ஓரத்தில் பதித்து கொண்டிருக்கிறார்கள். 2012ஆம் ஆண்டு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட போது சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், குறிப்பாக மீனவர்கள், தலித் மக்கள், வணிகர்கள், சமூக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், மீனவர் சங்கங்கள்னு பல்வேறு அமைப்புகள் அந்த திட்டத்தை எதிர்த்தோம். அதனுடைய ஒரு அடிப்படையில் 2012 கருத்து கேட்பு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. சென்னை மாவட்டத்தில் ஒரு கருத்து கேட்பு கூட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கருத்து கேட்பு கூட்டம், 2 கருத்து கேட்பு கூட்டம் 2012 இந்த கச்சா எண்ணெய் குழாய் பதிப்பு சம்பந்தமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த 2 கருத்து கேட்பு கூட்டத்திலையும் ஒட்டுமொத்தமாக மக்கள் அனைவரும் இந்த திட்டம் பொதுமக்களுக்கும் மீனவர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், இது மீன் வளத்தை அழிக்கும், கடல் வளத்தை பாதிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும், நீர் வளத்தை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு நாங்கள் எடுத்து வைத்ததன் அடிப்படையில் அன்றைக்கு CPCL நிர்வாகமும் IOC நிர்வாகமும் இந்த திட்டத்தை கைவிட்டார்கள். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு பிறகு எந்த சத்தமும் இல்லாமல் திடீர்னு 2017 ஜூன் மாதத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து பூஜை போடுவதற்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்தினாங்க. இது இந்த ஜூன் மாதத்தில் வருவதற்கு முன்பே எங்களுடைய வடசென்னை கடலோர சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்கம் இந்த திட்டத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய ஆலோசனை கூட்டத்தை, பல்வேறு கிராம மக்களை ஒன்று திரட்டி ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதன் மூலம் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த 1.5 மாத காலங்களில் நாங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு பூஜை போட்டு அவங்க வேலையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இதுவரையிலும் 5 போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். 3 முறை சிறை சென்றிருக்கிறோம். அதாவது 3 முறை எங்களை கைது பண்ணியிருக்காங்க. 2 முறை RDO தலைமையில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக வேலையை நிறுத்துற, நீங்கள் போராட்டத்தை கைவிடுங்கன்னு RDO Aravindan அவர் சொல்லி கைவிடுறதுக்கான ஏற்பாடு செய்தும் அந்த நிர்வாகம் RDO சொல்லியும் இந்த திட்டத்தை கைவிடவில்லை. எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அது மக்களுடைய கருத்து கேட்பு கூட்டத்தை கருத்து கேட்டுட்டு தான் அந்த திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சட்டமே சொல்லுது. குறைந்தபட்ச 100 கோடி ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதனுடைய மக்களை கருத்து கேட்டு தான் இந்த திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த விதமான கருத்து கேட்பு கூட்டத்தையும் இதுவரையிலும் நடத்தாமலே அவங்க இந்த திட்டத்தை துவக்கியிருக்காங்க. இதுவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நிர்வாகம் மீறுகிறது அப்படிங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. எங்களை பொறுத்தவரையிலும் இந்த திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும். ஏற்கனவே சென்னையில் சென்னை சில்க்ஸ் பத்தி எரிஞ்ச போது இதை அணைப்பதற்கு இங்கே எந்த விதமான எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லை. அந்த கட்டிடம் முழுமையாகவே எரிந்து சாம்பலானது நம்ம எல்லாரும் பார்த்தோம். அது மட்டுமல்ல, எண்ணூர் துறைமுகத்தில் 2 கப்பல்கள் நேரடியாக மோதிக்கொண்ட போது அதனுடைய எண்ணெய் கழிவுகள், எண்ணெய் வந்து கடலில் கலந்து 3 மாவட்ட மீனவர்கள் 2 மாத காலம் தொடர்ந்து மீன் பிடிக்க முடியாத ஒரு சோக நிலை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த ஆயிலை எப்படி எடுத்தோங்கிற வித்தியை உலகமே வியந்து பார்த்துச்சு. கடலில் இருக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெய் கலந்ததை நம்ம வெறும் பக்கெட்டில் தான் எடுத்தோம். இதுதான் நம்முடைய ஹை டெக்னாலஜி. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஹைலி டெக்னாலஜி பக்கெட்டில் எடுக்கிறது தான். இதுதான் வந்து நம்மளுடைய டெக்னாலஜி. பல்வேறு விதமான டெக்னாலஜி இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹைலி டெக்னாலஜி அவங்க வந்து பக்கெட்டை தான் பார்க்குறாங்க. இப்போ இப்படிப்பட்ட மோசமான இந்த சூழ்நிலையில தான் கதிராமங்கலத்தில், தஞ்சையில் கதிராமங்கலத்தில் ONGC நிறுவனம் தங்களுடைய கச்சா எண்ணெய் குழாய் பதிப்பை வந்து பதிச்சிருக்காங்க. இன்றைக்கி என்ன நிலவரம் நம்ம எல்லாரும் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். கதிராமங்கலத்தில் இன்றைக்கி அது கசிவு ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அந்த ஆயில் தீப்பிடிச்சு வயல்வெளிகள் எல்லாம் எரிஞ்சு நாசமாகி இன்றைக்கு அந்த சுற்று வட்டார பகுதி மக்கள், தஞ்சை தான் நெற்களஞ்சியம், அதுதான் நமக்கு சோறு போடக்கூடிய ஒரு இடம். அந்த தஞ்சை மண்டலமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு காவல்துறையை ஏவி விட்டு அந்த மக்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்கான ஒரு முயற்சி அங்கே நடந்துகிட்டு இருக்குது. இதற்கு நடுவில் சட்டசபையில் கதிராமங்கலத்தை பற்றி பேசுகின்ற பொழுது, எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்ற போது முதல்வர் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு பதிலை சொல்றாரு. என்ன பதில்னா, அந்த மக்கள், தஞ்சையில் இருக்கக்கூடிய அந்த விவசாய மக்கள் அந்த எண்ணெய் குழாய் பதிப்பின் போதே போராடவில்லை, போராடி இருந்தால் இந்த திட்டம் வந்திருக்காது அப்படின்னு தெளிவாக சொல்றார். அப்படி போராடி இருந்தால் நாங்கள் மத்திய அரசை எதிர்த்து இந்த திட்டத்தை நிறுத்தி இருப்போம் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்றார். சட்டசபையில், தெருவில் இல்லை, பொதுக்கூட்ட மேடைகள் இல்லை, சட்டசபையில் எதிர்கட்சியினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றார். நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய கேள்வி, இன்றைக்கு சென்னை கடற்கரையினுடைய பகுதியில் சிபிசிஎல் நிர்வாகமும் ஐஓசி நிர்வாகமும் கச்சா எண்ணெய் குழாயை பதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பதிப்பதற்கான ஆரம்ப காலங்களிலிருந்தே நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து போராடி இருக்கோம். இதுவரையில 3 முறை கைதாகி இருக்கிறோம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி இருக்கிறோம், சாலை மறியல் நடத்தி இருக்கிறோம், மக்களுக்கான பிரச்சனைகளை தொடர்ந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு முதல்வர் சட்டசபையில் சொன்னதை இன்னைக்கு நிறைவேற்றி காட்டுட்டோம். மத்திய அரசுடைய இந்த திட்டத்தை, மக்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த திட்டத்தை உடனே நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியை அவர் சொன்ன வார்த்தையை அவர் காப்பாற்றணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை விட ஒரு முக்கியமான கோரிக்கை இருக்க முடியாது. அவர் சொன்ன வார்த்தையை அவரே காப்பாற்றுவதற்கு முயற்சி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை அவர் பயன்படுத்திக்கிட்டோம். இன்றைக்கு இந்த கச்சா எண்ணெய் குழாய் பதிப்பால் ஒட்டுமொத்தமாக ஒரு கசிவு ஏற்பட்டால் கதிராமங்கலத்தை விட மிகப்பெரிய பாதிப்பை இந்த பகுதியில் ஏற்படுத்தும். குறிப்பாக கடற்கரையினுடைய உயர்மட்ட அலைன்னு சொல்லக்கூடிய ஐடைடு, அதிலிருந்து குறைந்தபட்சம் 3 மீட்டர்ல தான் இந்த திட்டத்தை பதிக்கிறாங்க. ஏற்கனவே சென்னையினுடைய துறைமுகத்தால், அதனுடைய விரிவாக்கத்தால் 800 எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து எவ்வளோ பெரிய பாதிக்கப்பட்டிருக்குது நீங்கள்லாம் நேரடியாக பார்த்தவர்கள், நேரடி சாட்சிகள் நீங்களாம். இன்றைக்கு தூண்டில் வளைவுகளை போட்டு தான் அந்த சாலையே நம்ம பாதுகாத்துக்கிட்டு வரோம். பல நூறு கோடி ரூபாய் ஆண்டுக்கு செலவு செய்துக்கிட்டு இருக்கோம் அந்த ரோடை காப்பாற்றுறதுக்கு. அவ்வளோ மிக மோசமான ஒரு சாலை அது. அந்த சாலையில் தான் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான கண்டெய்னர் லாரிகள் எப்பவுமே நின்றுக்கிட்டு இருக்கும். எல்லாமே பல்வேறு விதமான ரசாயன பொருட்களையும் பல்வேறு விதமான பொருட்களையும் கொண்டு வரக்கூடிய ஒரு பகுதி அது. சென்னை துறைமுகத்துக்கு கொண்டு வரக்கூடிய பகுதி. ஒரு சிறு தீ விபத்து ஏற்பட்டா என்ன ஆகும்? அங்கே வயல்வெளி, வயல் மட்டும்தான் நாசமாச்சு, நம்முடைய உணவு தானியங்கள் வந்து நாசப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதையும் தாண்டி, அது மட்டும் அது சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய விஷயம். ஆனால் அதை தாண்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள், இங்கே மீனவ மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், தலித் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், பல்வேறு சமூக மக்கள் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ராயபுரம், ஆர்கே நகர், திருவொற்றியூர் இந்த 3 தொகுதிகளும் ஒட்டுமொத்தமாகவே அழியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
கடலுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழல், சுனாமிலாம் தேவையில்லை, ஒரு புயல் வந்தால் போதும், இந்த ஒட்டுமொத்த பைப்லைனும் கடலுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு கசிவு ஏற்பட்டால் ஒட்டுமொத்த கடல் வளமும் காலி. வெறும் 100 மெட்ரிக் டன் கச்சா எண்ணெய் 2 கப்பல்களில் கொண்டு வந்ததே 3 மாதம் திண்டாடிட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான கப்பல்களிலிருந்து கச்சா எண்ணெயை இந்த பைப்லைன் வழியாக மணலிக்கு கொண்டு போக போகிறாங்க. அப்போ ஒரு ஆபத்து ஏற்பட்டால் எவ்வளோ பெரிய சேதத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க போகிற நிலைமையில் இருக்குது. இதில் எங்களுடைய முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது மக்களுடைய கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும். அதை நடத்தாமல் ஒரு திட்டத்தை கொண்டு வருவது இது சட்டத்துக்கு எதிரானது. அதனால் இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அவங்க ஏற்கனவே கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோனில் இருக்கக்கூடிய அவங்க வந்து அப்ளிகேட் பண்ணும்போது பல்வேறு விதமான நிபந்தனைகளை அந்த CRS சொல்லக்கூடிய கடற்கரை ஒழுங்குமுறை விதி கொடுத்திருக்கிறது. இதில் எந்த விதிமுறைகளையும் அவர்கள் காப்பாற்றாமல், அதை அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த திட்டங்களை எந்த நடைமுறைப்படுத்தாமல் தான் தோன்றித்தனமாக தனக்கு என்ன தோணுதோ அந்த வகையில் இந்த பைப் லைனை போட்டுட்டு இருக்காங்க. அந்த சட்டத்தினுடைய திட்டங்களை கூட மீறி போடக்கூடியது வந்து ஒரு சட்டத்துக்கு மீறலான செயல். ஆகவே இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கையில் நாங்கள் அடுத்த கட்டமாக நாளை மாலை 3 மணி அளவில் மக்களை விழிப்புணர்வு படுத்துகின்ற வகையில் ஒரு துண்டு பிரசுரத்தை நாங்கள் சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இதுவில் வடசென்னையில் இருக்கக்கூடிய தண்டையார்பேட்டை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் 3 மணிக்கு துவங்கி அந்த பகுதி சுற்று வட்டார இது பாதிக்கப்படக்கூடிய அத்தனை மக்கள் மத்தியிலையும் துண்டு பிரசுரத்தை வழங்குவதற்கான நேரத்தை நாளைக்கு நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அடுத்த கட்டமாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஒட்டுமொத்தமான மக்களை திரட்டி வருகிற புதன்கிழமை, நாளைக்கு இல்லை, நாளைய மறுநாள் இல்லை, அதற்கு அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை அன்று மிகப்பெரிய மாபெரும் உண்ணாவிரதத்தை திருவொற்றியூருடைய நகராட்சி முன்பு நடத்த இருக்கிறோம். அது இதனுடைய காரணமாக நாங்கள் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை அத்தனை பேர்களையும் நாங்கள் வந்து சந்திக்க போகிறோம். ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கிட்ட இந்த கடிதத்தை கொடுத்துட்டோம். இந்த திட்டம் வந்தால் எங்களுக்கு பேர் ஆபத்துன்னு கொடுத்துட்டோம். ஆகவே முதல்வர் வந்து இதில் தலையிட்டு கவனத்தை செலுத்தாததுனால இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களையும் நாங்கள் சந்திக்க போகிறோம். மாண்புமிகு எதிர்கட்சியினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திருநாவுக்கரசு அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அதே போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சந்திக்க போகிறோம். அதே போல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களை சந்திக்க போகிறோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வைகோ அவர்களை சந்திக்க போகிறோம். அதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வாசன் அவர்கள், ஜி.கே. வாசன் அவர்களை சந்திக்க போகிறோம். சிபிஐஎம் உடைய மாநில செயலாளர் ஜி. வரதராஜன் அவர்களை, சிபிஐயினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களை, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களை, வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்களையும், எஸ்டிபிஐ கட்சியினுடைய தெகலான் பகாவி அவர்களையும், தமிமுன் அன்சாரி எம்எல்ஏ அவர்களையும், புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களையும், கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர்களையும், கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் தனியரசு அவர்களையும், சேக்கு தமிழரசன் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் சேக்கு தமிழரசன் அவர்களையும், புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களையும், இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய கட்சியினுடைய SM Bakar அவர்களையும், இன்னும் பல்வேறு அமைப்புகள்
Puratchi Bharathi, Armstrong DSP Armstrong.
பிஎஸ்பியினுடைய கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும், கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் சந்திக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் இன உணர்வுக்காக போராடக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் சென்னையிலையும் தமிழகத்திலையும் இருக்கிறாங்க. அத்தனை தலைவர்களையுமே நாங்கள் பார்த்து அவர்கள்ட்ட நேரடியாக இந்த பாதிப்பை எடுத்து சொல்லி, கதிராமங்கலம் போல இன்னொரு திருவொற்றியூரில் நடந்துடக்கூடாது, திட்டமிட்டு மத்திய அரசு இரண்டு சமூகங்களை, மீனவ சமுதாயத்தையும் விவசாய பெருங்குடி மக்களையும் உணவுக்கான தயாரிப்புகளில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை திட்டமிட்டு தாக்கி இது ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு உணவு வகையான அத்தனை பொருட்களையும் கார்ப்பரேட் கம்பெனிகள் எடுத்து நடத்தணும்னு நினைக்கிற வேலையை மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசு மோடி வித்தை காட்டுகிறது என்பதை மக்களிடத்திலே எடுத்து தெளிவாக சொல்வதற்காக நாங்கள் செயல்பட போகிறோம்.
சார், சம்மந்தப்பட்ட மீன்வளத்துறை அமைச்சர், சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட உங்களுடைய கோரிக்கையில எடுத்து போயிருக்கீங்களா இது வரைக்கும்? இதுக்கு மேல ஏதாவது அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
நாங்கள் நேரடியாக அமைச்சரை சந்திச்சிருக்கிறோம், நேரடியாக முதலமைச்சரையே சந்திச்சிட்டோம். முதலமைச்சர் சந்தித்த போது நான் கண்டிப்பாக இந்த திட்டத்தை வரவிட மாட்டேன், பார்த்துக்கிறேன் அப்படின்னு எங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அனுப்பினார். ஆனால் இன்னைக்கு வரையிலும் அவர் அந்த பேச்சை பற்றி எடுக்கவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து அதே மாதிரி சிபிசிஎல் நிர்வாகத்துக்கிட்ட நேரடியாக கடிதம் கொடுத்துருக்குறோம், ஐஓசி நிர்வாகத்துக்கிட்ட நேரடியாக கடிதம் கொடுத்துருக்குறோம், பல போராட்டங்களையும் நடத்தி பார்த்துட்டோம். ஆனால் இவங்க எதை பற்றியும் கவலைப்படாததுனால நாங்கள் அடுத்த கட்டமாக நேரடியாக மக்களை சந்தித்து மிகப்பெரிய போராட்டமாக மாற்றுவது, அடுத்த கட்டமாக இந்த புதன் இல்லாமல் அடுத்த புதன் நாங்கள் நடத்த போகிற அந்த உண்ணாவிரதத்தை ஒருவேளை எங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் ஜல்லிக்கட்டு போன்ற மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் சென்னையில் மெரினா கடற்கரையில் கடல் வழியாக வந்து எங்களால் நடத்த முடியும். இளைஞர்கள் ஜல்லிக்கட்டுக்காக போராடும் போது மீனவர்கள் தான் குரல் கொடுத்தோம். இன்றைக்கு எங்களுக்காக மற்ற அத்தனை பேர்களும் இளைஞர்கள் மாணவர்கள் அத்தனை பேரும் குரல் கொடுக்கணும். எங்களுடைய போராட்டம் கடைசியாக ஜல்லிக்கட்டு மாதிரி மாறி தான் ஆகணும்னு விதி இருந்தால் அது கண்டிப்பாக நடந்தே தீரும். எங்களை பொறுத்தவரையிலும் கடல் வழியாகவோ எந்த வழியாகவோ மெரினா பீச்சை நாங்கள் திட்டமிட்டு வந்து சேர முடியும். அது திருமுருகனை வந்து குண்டர் சட்டத்தில் போட்ட மாதிரி எங்களையும் குண்டர் சட்டத்தில் போடுவாங்கன்னா அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போகிறதும் இல்லை.